Hi friends, welcome to Rakshitha Collections. இந்த வீடியோவில் நம்ம நியூ கலெக்ஷன்ஸ் எல்லாமே பார்க்கலாம். ஸோ அதில் ஃபஸ்ட்டு வந்து ஷார்ட் செயின் ப்ளஸ் டாலர். நிறைய ஷார்ட் செயின் கலெக்ஷன்ஸ் இந்த வீடியோவில் போடுறேன். ஸோ இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்பவே ட்ரெண்டிங்கான ஒரு ஷார்ட் செயின். இந்த டாலருமே பார்த்தீங்கன்னா நியூ மாடல் வந்திருக்கு, ஓகேவா? இது ஒன்று ஒன்றும் உங்களுக்கு each four fifty rupees plus shipping வரும். டாலர் வந்து வேறு வேறு மாடலில் இருக்குது பாருங்கள். ஸோ இந்த மூணு டிசைன் அவைலபிள் இருக்குது. ஒரு பீஸோட ரேட்டு நானூற்றி ஐம்பது ரூபா ப்ளஸ் ஷிப்பிங். ஸோ வேணுங்கிறவங்க ப்ரைஸோட நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு வாட்ஸ்அப்பில் என்கொயரி பண்ணி உங்கள் ஆர்டரை நீங்கள் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். So WhatsApp number nine double eight four three one five double three four. அந்த ஒரு நம்பருக்கு மட்டும்தான் இப்போ நம்ம ரெஸ்பான்ஸ் பண்ணிட்டு இருக்கோம். ஸோ ஒரு பீஸோட ரேட்டு பார்த்தீங்க அப்படின்னா நானூற்றி ஐம்பது ரூபாய் ப்ளஸ் ஷிப்பிங் காஸ்ட். ஸோ வேணுங்கிறவங்க அப்படியே ப்ரைஸோட ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு வாட்ஸ்அப்பில் என்கொயரி பண்ணுங்கள். ஒரே ஒரு நம்பர் மட்டும் தான், nine double eight four three one five double three four. இந்த ஒரு நம்பர் மட்டும் தான், ஓகேவா? ஸோ இந்த நம்பருக்கு என்கொயரி பண்ணுங்கள். உங்களுக்கு ஏதாவது ப்ராடக்ட் வரலனா கூட, டென் டேஸ் ஆச்சு நீங்கள் புக் பண்ணி வரல அப்படின்னா கூட இந்த நம்பருக்கு மெசேஜ் பண்ணுங்கள். அந்த த்ரீ சிக்ஸ் த்ரீன்னு ஆரம்பிக்கல, அந்த நம்பருக்கு மெசேஜ் பண்ணி உங்களுக்கு ரிப்ளை வரல, பேமெண்ட் பண்ணி அதில் நீங்கள் மெசேஜ் அனுப்பியிருக்கீங்கனாலும் இந்த nine double eight four three one five double three ஃபோரில் அந்த நம்பருக்கு மட்டும் மெசேஜ் பண்ணுங்கள். அதில் மட்டும்தான் இப்போ நாங்கள் பார்க்குறோம். ஏன்னா ரெண்டு வாட்ஸ்அப் நம்பர் எங்களால் மெயின்டைன் பண்ண முடியல. ஒரே நம்பருக்கு ஒரே பர்சன் தான் திரும்ப திரும்ப மெசேஜ் பண்ணாங்க ரெண்டு நம்பருக்கும். அதே மாதிரி டபுள் புக்கிங், ட்ரிபிள் புக்கிங்லாம் பண்ணுறாங்க. ஸோ அது செட் ஆகாது அப்படிங்கிறதுனால ஒரு நம்பர் ஆக்கிட்டோம். ஸோ வேணுங்கிறவங்க கரெக்டாக நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட்டோட எடுத்துகிட்டு வாட்ஸ்அப்பில் கான்டெக்ட் பண்ணுங்கள், ஓகேவா? நானூற்றி ஐம்பது ரூபாய் ப்ளஸ் ஷிப்பிங். ஸோ நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ஐம்போனில் இந்த மாதிரி ஜடையில் வைக்கிறது, ஜடபிள்னு சொல்லுவோம்ல அது. ஸோ ஐம்போனில் வந்திருக்கு. இது வந்து எண்ணூற்றி தொண்ணூத்தொம்பது ரூபா ப்ளஸ் ஷிப்பிங் காஸ்ட். ஸோ வேணுங்கிறவங்க புக் பண்ணிக்கோங்க. ரொம்பவே ஒரு ட்ரெடிஷ்னலான ஒரு டிசைனாக இருக்கும். எண்ணூற்றி தொண்ணூற்றி ஒன்பது ரூபாய் ப்ளஸ் ஷிப்பிங். ரொம்ப ட்ரெடிஷ்னலான ஒரு டிசைன் இது. Eight ninety nine rupees plus shipping. Back சைடில் இப்படி இருக்கும். Eight ninety nine plus shipping. So next வந்து இந்த மாதிரி மாட்டல் ப்ளஸ் ஜிமிக்கி. நிறைய கலெக்ஷன்ஸ் இன்ஸ்டாவில் நான் இது மாதிரி போட்டிருந்தேன். ஸோ அதில் வந்து உங்களுக்கு ஒரு பீஸ் சாம்பிள் காட்டுறேன். இந்த ஜிமிக்கி ப்ளஸ் இந்த மாட்டல் eight fifty rupees plus shipping வரும். ஜிமிக்கி மாட்டல் ரெண்டுமே வந்து ஃபார்மிங்கில் வருது. Eight fifty rupees plus shipping. Three line jimikki, three line மாட்டல் plus jimikki, one gram gold forming. So eight fifty rupees plus shipping cost இதோட ரேட்டு. டீட்டெயில்டாக வீடியோ அதில் இருக்கும், செக் பண்ணி பாருங்கள், ஓகேவா? ஸோ ரொம்பவே சூப்பரான ஒரு மாடல் டிசைன் இது. வேணுங்கிறவங்க ப்ரைஸோட நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு வாட்ஸ்அப்பில் கான்டெக்ட் பண்ணி ஆர்டர் நீங்கள் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். எண்ணூற்றி ஐம்பது ரூபாய் plus shipping. So eight fifty rupees plus shipping. சூப்பரான மாடல் இது. ஸோ நெக்ஸ்ட்டுமே ஒரு மாடல் ப்ளஸ் ஜிம்கி தான். Seven ninety nine rupees plus shipping வரும், ஓகேவா? ஸோ இதுவும் ரெடி ஸ்டாக்கில் அவைலபிள் இருக்குது. வேணுங்கிறவங்க ப்ரைஸோடு நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு வாட்ஸ்அப்பில் என்கொயரி பண்ணி ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. Seven ninety nine rupees plus shipping. So இதுவுமே வந்து ஒரு சூப்பராக கோல்டு லுக்கில் உங்களுக்கு இருக்கும். எழுநூற்றி தொண்ணூத்தொம்பது ரூபா plus shipping. One gram forming மாட்டல் plus ஜிமிக்கி வரும். Seven ninety nine rupees plus shipping. Ready ஸ்டாக்கில் அவைலபிள் இருக்குது. ஸோ நெக்ஸ்ட்டு வந்து இது வந்து ஒன் கிராம் ஃபார்மிங்கில் லோட்டஸ் டாலர் செயின். ரெண்டுமே ஒன் கிராம் ஃபார்மிங்கில் வருது. டாலர் ப்ளஸ் செயின் ரெண்டுமே வந்து ஒன் கிராம் ஃபார்மிங்கில் வருது. Triple nine rupees plus shipping. இதுவுமே நான் ஆல்ரெடி இண்டிவிஜுவல் ரீல்ஸாக போட்டுட்டேன், செக் பண்ணி பாருங்கள். சூப்பராக இருக்கும். ரியல் கோல்டு எப்படி இருக்குமோ அதே மாதிரி இருக்கும். Triple nine rupees plus shipping. So வேணுங்கிறவங்க ப்ரைஸோட நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு வாட்ஸ்அப்பில் என்கொயரி பண்ணி ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. கொஞ்சம் டிலே ரெஸ்பான்ஸ் தான் இருக்கும், பட் கண்டிப்பாக உங்களுக்கு ரிப்ளை வரும், ஓகேவா? நீங்கள் திரும்ப திரும்ப கால் மெசேஜ் பண்ணுறதுனால தான் உங்களோட ஆர்டர் மிஸ் ஆகும். ஸோ நீங்கள் கால் மெசேஜ் பண்ணாமல் ஒரு மெசேஜ் பண்ணாவே கண்டிப்பாக ரிப்ளை வரும் அந்த மெசேஜ்.
Triple nine rupees plus shipping. So next வந்து டூ ஃபிஃப்டி ருபீஸ் இயரிங்கில் நிறைய மாடல் வந்திருக்கு. இந்த மாதிரி டெய்லி யூஸுக்கு போகிற ஃபார்மிங் இயரிங் இது. இது எல்லாமே இரநூத்தி ஐம்பது ரூபா ப்ளஸ் ஷிப்பிங். ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். அச்சஸில் ரியல் கோல்டு எப்படி இருக்கும் அதே மாதிரி இருக்கும். இரநூத்தி ஐம்பது ரூபா ப்ளஸ் ஷிப்பிங். இதில் நிறைய டிசைன் இருக்குது, ஒரு நாலு டிசைன் இருக்குது. ஸோ நாலுமே இந்த வீடியோவில் நான் ஷோ பண்ணுறேன். Two fifty rupees plus shipping ஒரு இயரிங்கோட ரேட், ஒரு பேரோட ரேட். ஓகேவா? நிறைய டிசைன்ஸ் இருக்குது. வேணுங்கிறவங்க ப்ரைஸோட ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. டூ ஃபிஃப்டி ப்ளஸ் ஷிப்பிங் வருது. ஸோ இதுவுமே பார்த்தீங்கன்னா இரநூத்தி ஐம்பது ரூபா ப்ளஸ் ஷிப்பிங். இது அடுத்த டிசைன். இதுவுமே அச்சஸில் ரியல் கோல்டு மாதிரி இருக்கும். ஸோ வேணுங்கிறவங்க பாருங்கள். பிடிச்சிருந்தா ஒரு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு வாட்ஸ்அப்பில் என்கொயரி பண்ணி ஆர்டர் நீங்கள் ப்ளேஸ் பண்ணிக்கலாம்.
அக்கா, மொத்தம் உங்களுக்கு ஐயாயிரத்தி முந்நூற்றி தொண்ணூறு ரூபாய்.
Two fifty rupees plus shipping cost.
ஓகே சிஸ்டர், நீங்கள் பாருங்கள்.
So next வந்து இந்த இயரிங்கு, இதுவுமே இரநூத்தி ஐம்பது ரூபா ப்ளஸ் ஷிப்பிங் காஸ்ட் வரும்.
பார்த்துட்டு நீங்கள் இரநூறுவா.
So two fifty rupees plus shipping. அடுத்த டிசைன் இது. இதில் பார்க்குறதுக்கு எல்லாம் ஒரே மாதிரி இருக்கும். பட் டிசைன் மைன்யூட்டாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டிஃப்ரென்ஸ் தெரியும். எல்லாமே ரியல் கோல்டு மாதிரி இருக்கும். இதில் ஒரு சிலது ஆல்ரெடி ரீல்ஸ் போட்டிருப்பேன். இதுக்கப்புறம் ஒரு சில ரீல்ஸ் வரும் இன்ஸ்டா அண்ட் யூடியூப்பில். ஓகேவா? இரநூத்தி ஐம்பது ரூபாய் ப்ளஸ் ஷிப்பிங் காஸ்ட். ஸோ ப்ரைஸோடு நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. எடுத்துகிட்டு வாட்ஸ்அப்பில் என்கொயரி பண்ணி ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். ஸோ நெக்ஸ்ட் வந்து இந்த டிசைன், இதுவுமே இரநூத்தி ஐம்பது ரூபாய் ப்ளஸ் ஷிப்பிங் காஸ்ட் வரும். ஸோ வேணுங்கிறவங்க அப்படியே ப்ரைஸோட ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு வாட்ஸ்அப்பில் என்கொயரி பண்ணி உங்களோட ஆர்டர் நீங்கள் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. Two fifty rupees plus shipping ready ஸ்டாக்கில் அவைலபிள் இருக்குது. ஸோ ப்ரைஸோட ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. இரநூத்தி ஐம்பது ரூபாய் ப்ளஸ் ஷிப்பிங். ஒரு சூப்பரான எக்ஸ்க்ளூசிவான நியூ கலெக்ஷன்ஸ் இது. பார்க்கவே அப்படியே ஒரிஜினல் கோல்டு மாதிரியே இருக்கும். Two fifty plus shipping cost. So next வந்து இந்த மாதிரி டாலர் செயின் நானூற்றம்பது ரூபா ப்ளஸ் ஷிப்பிங். பிள்ளையார் டாலர், அதுக்கப்புறம் வந்து வந்து இந்த மாதிரி கிருஷ்ணர் டாலர் மயில் இறகு போட்டது நானூற்றி ஐம்பது ரூபா ப்ளஸ் ஷிப்பிங். ஷார்ட் செயின் இது எல்லாமே ஓகேவா? ரியல் கோல்டு மாதிரியே இருக்கும். நானூற்றி ஐம்பது ரூபாய் ப்ளஸ் ஷிப்பிங். ஷார்ட் செயின் பேட்டர்னில் வருது. பிள்ளையார் எல்லாமே ரொம்பவே யூனிக்கான ஒரு டிசைனாக இருக்குது பாருங்கள். நிறைய கலெக்ஷன்ஸ் இந்த மாதிரி பிள்ளையாரில் அவைலபிள் இருக்குது. நான் ஒரு சிலது ஆல்ரெடி வீடியோ போட்டுட்டேன், ஒரு சிலது இதுக்கப்புறம் போஸ்ட் பண்ணுவேன். ஓகேவா? ஸோ ரேட் வந்து நானூற்றி ஐம்பது ரூபாய் ப்ளஸ் ஷிப்பிங். வேணுங்கிறவங்க ப்ரைஸோட ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. ஒரு செயினோட ரேட்டு தான், ஷார்ட் செயின் இது. ஓகேவா? ஸோ நெக்ஸ்ட் வந்து இந்த மாதிரி ஃபார்மிங் டாலர் இது. இது வந்து உங்களுக்கு four fifty rupees plus shipping. ஒரு டாலரோட ரேட்டு. டாலர் மட்டும்தான், நிறைய ஸ்டோன்ஸ் வச்சு சூப்பரான ஒரு ப்ரீமியம் குவாலிட்டியில் கொடுத்துருப்பாங்க. நானூற்றி ஐம்பது ரூபா ப்ளஸ் ஷிப்பிங். ஓகேவா? ரெடி ஸ்டாக்கில் அவைலபிள் இருக்குது. ஸோ வேணுங்கிறவங்க பாருங்கள். பிடிச்சிருந்தா ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. Four fifty rupees plus shipping ready ஸ்டாக்கில் அவைலபிள் இருக்குது. ஓகேவா? ஸோ ப்ரைஸோடு நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு வாட்ஸ்அப்பில் என்கொயரி பண்ணி ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். Four fifty rupees plus shipping. இந்த மாதிரி பிங்க் கலர், பிளாக், ஒயிட் மூணு கலர் காம்பினேஷன் அவைலபிள் இருக்குது. டாலர் மட்டும்தான். ஓகேவா? ஸோ நெக்ஸ்ட்டுமே ஒரு ஷார்ட் செயின்னா இந்த வீடியோவில் நான் சொன்ன மாதிரி நிறைய ஷார்ட் செயின்ஸ் இருக்கும். ஸோ இந்த மாதிரி பால் வச்ச ஷார்ட் செயின். இந்த பாலில் வந்து நிறைய கலர்ஸ் இருக்குது. ஓகேவா? Multi colour, white, ruby, so அந்த மாதிரி கலர்ஸ் அவைலபிள் இருக்குது. அதில் எது வேணுமோ நீங்கள் சூஸ் பண்ணிக்கலாம். So white, green, ruby white, multi colour அந்த மாதிரி இருக்குது. ஸோ இதோட ரேட் வந்து நானூற்றி ஐம்பது ரூபாய் plus shipping cost. So ready ஸ்டாக்கில் இதுவும் அவைலபிள் இருக்குது. வேணுங்கிறவங்க ப்ரைஸோட நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து உங்கள் ஆர்டர் நீங்கள் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். Four fifty rupees plus shipping ஒரு ஷார்ட் செயினோட ரேட்டு. கலர் வந்து உங்களோட ஆப்ஷன் தான். So four fifty rupees plus shipping. So next வந்து இந்த மாட்டல் ப்ளஸ் இந்த ஜும்கா நல்ல ஃபாஸ்ட் மூவிங் இது.
ஸோ நல்ல பெரிய ஜிமிக்கி. ஆல்ரெடி இது நல்ல ஹெவி பிரைடல் ஜிமிக்கி. அதுக்கு இந்த மாடல் வந்து ரொம்பவே சூட்டாக இருக்கும். இதில் கலர் இருக்குது, க்ரீனு, ரெட் அந்த மாதிரி கலர்ஸ் எது வேணால் வரும் இந்த கல்லில் மட்டும். ஸோ மற்றபடி ஜிமிக்கி சேம் தான், ஓகேவா? ஸோ சூப்பராக இருக்கும். ஜிமிக்கி ப்ளஸ் மாடல், த்ரீ லைன் மாடல், ஆயிரத்தி இரநூறுவா ப்ளஸ் ஷிப்பிங் காஸ்ட். இதுவுமே ஆல்ரெடி நான் ரீல்ஸில் போட்டு நிறைய பேர் இது புக்கிங் பண்ணியிருந்தாங்க. நான் இப்போ தான் யூடியூப்பில் வீடியோவாக போஸ்ட் பண்ணுறேன், ஃபுல் லென்த் வீடியோ. ஏன்னா ஃபுல் லென்த் வீடியோ எடுக்கவே டைம் இல்லாத மாதிரி இருக்குது. ஏன்னா ஸ்டாஃப் நிறைய பேர் லீவில் இருக்காங்க, நம்மளே எல்லா ஒர்க்கும் பார்க்க வேண்டியதாக இருக்கா. ஸோ அதனால தான், ஓகேவா? ஸோ ஆயிரத்தி இரநூறுவா plus shipping cost. Shipping Tamil Nadu அறுபது, other state hundred rupees. So நெக்ஸ்ட்டுமே ஒரு பிளேயர் டாலர் தான். இதுவுமே நானூற்றி ஐம்பது ரூபாய் ப்ளஸ் ஷிப்பிங் காஸ்ட் வரும். வேணுங்கிறவங்க ப்ரைஸோட ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு வாட்ஸ்அப்பில் என்கொயரி பண்ணி உங்கள் ஆர்டரை நீங்கள் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். Four fifty rupees plus shipping. அச்சஸில் real gold மாதிரியே இருக்கும். ஷார்ட் செயின் இந்த வீடியோ ஃபுல்லாகவே நிறைய பிளேயர் டாலர் செயின் இருக்கும். ஸோ செக் பண்ணி பாருங்கள். உங்களுக்கு எது பிடிச்சிருக்கோ அதை நீங்கள் வாட்ஸ்அப்பில் கான்டெக்ட் பண்ணி புக் பண்ணிக்கோங்க. மோஸ்ட் ஆஃப் the items இப்போ உடனே உடனே நான் போஸ்ட் பண்ணிவிட்டு இன்ஸ்டாகிராமில் வந்து போஸ்ட் பண்ண உடனே நான் வந்து வெப்சைட்லேயும் அப்டேட் கொடுத்துட்டு உங்களுக்கு அந்த கோட் நம்பரையும் கொடுத்துட்றேன். ஸோ நீங்கள் அதில் கூட புக் பண்ணிக்கலாம். ஏன்னா மோஸ்ட்லி வாட்ஸ்அப்பில் அதிகமான என்கொயரி வருதா, உண்மையிலேயே ரிப்ளையே பண்ண முடியல. ஸோ டிலே ஆகும், எங்களுக்கு டைம் இல்லை, நீங்கள் வெயிட் நீங்கள் ரெஸ்பான்ஸ் பண்ணுற வரைக்கும் எங்களால் வெயிட் பண்ண முடியாது அப்படின்னா நீங்கள் வந்து வெப்சைட் ப்ரிஃபர் பண்ணலாம். ஸோ பேமெண்ட் இஷ்யூலாம் எதுவுமே வராது. ரெண்டு பேமெண்ட் கேட்வே இருக்குது. ஸோ அதில் எது வேணால் சூஸ் பண்ணி நீங்கள் புக் பண்ணிக்கலாம். ஸோ நெக்ஸ்ட்டு வந்து ஒரு மாட்டல் ப்ளஸ் ஜிம்கி, six ninety nine rupees plus shipping இதோட rate. So one gram forming jimikki plus model வரும். அறநூற்றி தொண்ணூத்தொம்பது ரூபா ப்ளஸ் ஷிப்பிங் காஸ்ட்டோட ரேட். ஸோ சிம்பிளாக இருக்கணுங்கிறதுக்கான இந்த மாதிரி கொடுத்துருக்கேன். Six ninety nine rupees plus shipping cost. So next வந்து ஒரு சூப்பரான டாலர் செயின். இதோட ரேட் வந்து six ninety nine rupees plus shipping. ரொம்பவே நியூ மாடல். ஒரு நாலு கலர்ஸில் அவைலபிள் இருக்குது. Purple colour, pink colour, green, white. Six ninety nine rupees plus shipping cost இதோட ரேட்டு. ஸோ வேணுங்கிறவங்க அப்படியே ப்ரைஸோட ஒரு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு வாட்ஸ்அப்பில் என்கொயரி பண்ணி உங்கள் ஆர்டர் நீங்கள் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். அறநூற்றி தொண்ணூற்றி ஒன்பது ரூபாய் ப்ளஸ் ஷிப்பிங் காஸ்ட். ரெடி ஸ்டாக்கில் அவைலபிள் இருக்குது. ஸோ சிஓடி ஆப்ஷன் கிடையாது, ஆன்லைன் பேமெண்ட் மட்டும்தான். ஜிபே, ஃபோன்பே இல்லைனா பேங்க் ட்ரான்ஸ்ஃபர் மூலமாக நீங்கள் பேமெண்ட் பண்ணி உங்கள் ஆர்டர் நீங்கள் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். ரொம்பவே ஒரு யூனிக்கான டிசைனாக இருக்கும். Six ninety nine rupees plus shipping, அறநூற்றி தொண்ணூற்றி ஒன்பது ரூபாய் ப்ளஸ் ஷிப்பிங். உங்களுக்கு என்ன கலர் வேணுமோ அதை மார்க் பண்ணி நீங்கள் புக் பண்ணிக்கலாம். ஸோ நெக்ஸ்ட் வந்து இந்த மாதிரி ஒரு செயின் மிடில் வரைக்கும் வரும் உங்களுக்கு. இது இது வந்து எழுநூற்றி தொண்ணூற்றி ஒன்பது ரூபா ப்ளஸ் ஷிப்பிங் காஸ்ட். இதில் வந்து ஃபுல் பர்பிள் கலர் மட்டும் அவைலபிள் இருக்குது. Seven ninety nine rupees plus shipping. எல்லாமே நியூ அரைவல்ஸ், எக்ஸ்க்ளூசிவான கலெக்ஷன்ஸ் தான். ஸோ பாருங்கள், உங்களுக்கு எது பிடிச்சிருக்கோ வாட்ஸ்அப்பில் கான்டெக்ட் பண்ணி உங்களை ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. ஒரு ஃபியூ டேஸ்க்கு வந்து கண்டிப்பாக டிலே ரெஸ்பான்ஸ் இருக்கும், கொஞ்சம் அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கோங்க. யாருக்குமே நான் வந்து பார்த்துட்டு ரிப்ளை பண்ணாமலாம் இல்லை, ஏன்னா அவ்வளோ மெசேஜஸ் இருக்குது. ஸோ ஒன் பை ஒன்னாக தான் எல்லாருக்குமே நாங்கள் ரிப்ளை பண்ணுறோம், ஓகேவா? ஸோ உடனே எல்லாருமே வந்து கமெண்ட் பண்ணுறீங்க இந்த மாதிரி ரிப்ளை ரெஸ்பான்ஸ் இல்லை, ரிப்ளை பண்ணல அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ கொஞ்சம் அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கோங்க. கண்டிப்பாக நான் எல்லாருக்குமே ரிப்ளை பண்ணுவேன். என்கிட்ட வாங்குறாங்களோ இல்லையோ அவங்களுக்கு ரெஸ்பான்ஸ் பண்ணணும் அப்படிங்கிறதுல எப்போவுமே ஒரு கான்சன்ட்ரேஷனோட இருப்பேன் நான். இந்த டைம் என்னால் ஏன் பண்ண முடியல அப்படின்னா அந்தளவுக்கு நிறைய மெசேஜஸ் இருக்குது. ஸோ நேற்று மெசேஜை நாங்கள் இன்றைக்கி தான் இப்போ வரைக்கும் பார்த்துட்டு இருக்காங்க. ஸோ அதனால கொஞ்சம் பொறுமை, கண்டிப்பாக உங்களுக்கு ரிப்ளை வரும், ஓகேவா?
ஸோ நெக்ஸ்ட்டுமே ஒரு மிடில் செயின் தான். இதுவுமே six ninety nine rupees plus shipping. இதில் மூணு கலர் அவைலபிள் இருக்குது. Purple colour, white colour, multi colour. மூணே மூணு கலர் மட்டும் தான் அவைலபிள் இருக்குது. உங்களுக்கு என்ன கலர் வேணுமோ நீங்கள் மார்க் பண்ணி சென்ட் பண்ணுங்கள். இதோட ரேட் வந்து six ninety nine rupees plus shipping. So வேணுங்கிறவங்க ப்ரைஸோட நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு வாட்ஸ்அப்பில் என்கொயரி பண்ணி உங்கள் ஆர்டர் நீங்கள் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். WhatsApp number nine double eight four three one five double three four. Any enquiry அந்த நம்பருக்கு நீங்கள் கான்டாக்ட் பண்ணுங்கள். ஓகேவா? ஸோ ரெடி ஸ்டாக்கில் அவைலபிள் இருக்குது. சூப்பராக இருக்கும். மிடில் வரைக்கும் வரும் உங்களுக்கு. ஸோ லென்த் ஒரு சில பேர் கேட்பீங்க, கரெக்டாக மிடில் வரைக்கும் வரும். ஓகேவா? So six ninety nine rupees plus shipping. இன்னும் லென்த் வேணால் எக்ஸ்ட்ரா ஒரு பேக் செயின் கூட நீங்கள் வாங்கி அட்டாச் பண்ணிக்கிட்டீங்க அப்படின்னா இன்னும் கொஞ்சம் லென்த் வரும். ஓகேவா? அறநூற்றி தொண்ணூற்றி ஒம்பது ரூபாய் ப்ளஸ் ஷிப்பிங் காஸ்ட். ஸோ வேணுங்கிறவங்க பாருங்கள். ஓரளவு நியூ கலெக்ஷன்ஸ் இந்த வீடியோவில் போஸ்ட் பண்ணிவிட்டு இன்னும் நிறைய நியூ கலெக்ஷன்ஸ் வந்துட்டே இருக்குது. புதுசாக ஃபஸ்ட் டைம் நம்மளோட சேனலை பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு நோட்டிஃபிகேஷன் ஆன் பண்ணி வச்சுட்டு பாருங்கள். ஓகேவா? So thank you friends, thanks for வாட்சிங், keep supporting, thank you so much.